வாங்க அன்பு கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக நமக்கு நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள் நவம்பர் 20க்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். கும்பராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சனி பகவான் காணப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த கும்பராசியை பொறுத்தவரை இது காலப்புருஷ சக்கரத்தில் 11 ராசியாகவும், அதே போல் உங்கள் ராசியில் அவிட்டம் 3 4 பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் இருக்கும் வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள், உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சனி வக்கிரமாக உங்கள் ராசியின் அதிபதி காணப்படுகிறார். அதே நேரத்தில் ராகு ரண ரூண ரேகஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கிரமாக தொழில் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கவல்ல உங்களுக்கான பரிகாரங்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இங்க விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மாதத்துல 3 நாட்கள், 25, 26, 27 இந்த 3 நாட்களும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுற வேலை. நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 16, நவம்பர் 17 இந்த 2 நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இங்க உங்களுக்கான பொது பலன்களை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள் நீண்ட காலமாக எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த காரியங்கள் வந்து நிறைவேறிருக்காரு. ஆனால் இந்த காரியங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த காரியத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக முடிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சலத்தோடு இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இப்படி நடந்துருமா, அப்படி நடந்துருமா அப்படிங்கிற ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சஞ்சலங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், நன்மைகள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகரிக்க போது, இந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மையால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகளை தவிர்க்கும் விதமாகவும் இந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் அதிகமாக பேசுவதை நீங்கள் இந்த கால நேரத்தில் தவிர்க்கிறது நல்லது. அதே போல் தேவையில்லாத வீண் விவாதங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாது. இந்த கால நேரத்தில் அடுத்தவர்களை வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதக பாதக பலன்கள், நல்லது தீமை எல்லாமே வந்து நீங்கள் நல்லாவே யோசிச்சு பண்ண வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அவசியமாக பார்க்கப்படுது. இப்படி ரொம்ப ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுற வேலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடும் போது அதில் வந்து ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிற குறிக்கோளோட செயல்படுங்க. அப்படி குறிக்கோளோட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களை அதிகமாக தரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடிக்கையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்யூனிகேஷனை ஏற்படுத்திக்கோங்க. அப்படி ஏற்படுத்துகிறப்ப என்ன ஆகுன்னா வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன தேவைகள் இந்த கால நேரத்தில் இருக்குது அப்படிங்கிற இந்த தேவைகளை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு வந்து பொருட்களையோ இல்லை ப்ராடக்டையோ இல்லை வேறு அவங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா அது உங்களோட பொருட்களையும் சர்வீஸையும் மேலும் மேம்படுத்தும் விதமாக அமையும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரத்தை கொடுப்பார். அது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உங்கள் தொழில் விருத்தி அடைகிறதுக்கும் அதே போல் உங்கள் பிஸ்னஸில் அதிகமாக லாபம் வரதுக்கான ஒரு வாய்ப்புகளை தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண வரத்து இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பண வரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா பொண்ணா பொருளா மனையா வீடா அதே போல் வண்டி வாகனங்களாக வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் உதவி செய்யும். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி இருக்கும், தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு துணிச்சலோடு செயல்படுவீங்க. அந்த துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோட செயல்படுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். வெற்றிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் மேல் அதிகாரிகிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் சக ஊழியர்கள், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க இதுவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த உதவியுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த கால நேரத்தில் அவங்க உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த உதவிகளால் அவங்க உயர்றது மட்டும் இல்லாமல் நீங்களும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இந்த நன்மைகளை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்களை நீங்கள் வந்து சிறப்பாக இந்த கால நேரத்தை வரதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே இருந்த வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள், எல்லா வகையான கருத்து வேறுபாடுகளும் குறைய போது. இந்த கருத்து வேறுபாடுகள் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அன்பும் பாசமும் நெருக்கமும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பெரிய துணையாக இருப்பாங்க. பெரிய துணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு அவங்க நன்மை அளிக்கும் விதமாக செயல்படுவாங்க. இப்படி பொருளாதார ரீதியாகவும் நன்மை அளிக்கும் விதமாக செயல்படுறதுனால உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் அதிகமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய நபர்களோட நட்பு கிடைக்கும். இந்த கால நேரத்தில் நிறைய புதிய நபர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த புதிய நபர்களோட நட்பின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கும் அதே போல் உங்கள் தொழில் வியாபாரம் வேலைகள்லாம் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளை அந்த புதிய நபர்களோட நட்பு அதிகமாக தரப்போகுது.
பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்த முக்கியமாக செஞ்சாகணும். இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து அதிகமாக பேசுவதை நிறுத்திட்டு நீங்கள் செயலில் ஈடுபடணும். இந்த செயலில் ஈடுபடுறது அந்த செயல் தான் உங்களை மேலும் ஏற்றத்தையும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்க போது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சை விட செயலில் வந்து அதிகமாக ஈடுபடுறப்ப நீங்கள் வந்து ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க இந்த கால நேரத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அவசியமாக பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தில் மாணவர்களை பொறுத்தவரை ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. இப்படி ஆசிரியரோட நன்மதிப்பை பெறதுனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஆசிரியர் எல்லா விதமான உதவிகளையும் செய்வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் உதவிகள் அப்படின்னு கேட்டு போனீங்கன்னா அனைத்து விதமான உதவிகளையும் ஆசிரியர்கள் செய்வாங்க. அதனால் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதனால என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள்ட்ட வந்து நீங்கள் ஒரு ஈடுபாடோடு இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் அதே போல் உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி ஆசிரியர்கிட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கூடுறதுனால சக மாணவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரும் புகழும் அதிகமாகும். இப்படி பேரும் புகழும் எல்லாமே அதிகமாகிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் நீங்கள் மதிப்பெண்கள் அதிகமாக வாங்குறது மட்டும் இல்லாமல் விளையாட்டு மற்ற துறைகளிலும் நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் அம்மன் இல்லை மாரியம்மனை வணங்க. அப்படி அம்மனை வணங்குறப்ப என்ன ஆகுனா நம்ம இங்கே சொன்னோம் இல்லையா, ஒரு சில தடைகள் தாமதங்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்னு சொன்னோம் இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்க்கும் விதமாக இந்த அம்மன் அருள் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல காலம் அதிகமாக இருக்குன்னு சொன்னோம், பண வரத்து அதே போல் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நன்மைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றமடைகிறதுக்கு இந்த அம்மனின் அருள் முக்கியமான வேலை செய்ய போது. அதனால அம்மனை வணங்கி நீங்கள் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறுங்க அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை அவிட்டம் 3 4 பாதம். இந்த அவிட்டம் 3 4 பாதத்துக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரம் ரெண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான உதவிகளும் நிறைய இடத்துல இருந்து கிடைக்கும். அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொழில் வியாபாரம் இரண்டுலேயுமே இருக்குது. அதே போல் வாடிக்கையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் என்னென்ன தேவைங்கிறத உங்ககிட்ட ஈஸியாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மதிப்பை அளிக்கும் விதமாக அமையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் விருத்தி அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்கள் தொழிலில் லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அதனால வந்து உங்கள் தொழில் இந்த கால நேரத்தில் நல்லா இருக்கும். அந்த தொழிலை சார்ந்த விஷயங்களை நீங்கள் சிறப்பாக இந்த கால நேரத்தில் வச்சுக்கோங்க. அடுத்துக்கு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் திறமையின் காரணமாக நிறைய பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா முடிப்பீங்க. அந்த பணிகளை முடிக்கிறதுக்கு காரணமாக உங்களுக்கு என்ன ஆகுனா நல்ல பெயர் உண்டாகும். இந்த நல்ல பெயரானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பண உயர்வு ரெண்டுக்குமே முக்கியமான காரணமாக இந்த கால நேரத்தில் இருக்கும். அதே போல் உங்கள் மேல் அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நிர்வாகமும் உங்களோட திறமைகளுக்கு வந்து தக்க சான்றிதழும் அதே போல் வந்து இதுவும் தர மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சம்பள உயர்வு, பதவி உயர்வு ரெண்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதுவரை இருந்த பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் எல்லாமே உங்கள் குடும்பத்தில் நீங்க போகிறது, உங்கள் குடும்பத்தில் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறுகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக இருக்குது. அதனால் அந்த மகிழ்ச்சியான சூழலை நீங்கள் வந்து முழுமையாக அனுபவிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. அப்படி பிரச்சனைகள் எல்லாம் தீர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் நெருக்கமும் இந்த கால நேரத்தில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பொறுத்தவரை உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இப்படி அவங்க மகிழ்ச்சியாக இருக்க சூழ்நிலையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பெயரும் மரியாதையும் மதிப்பும் வந்து இந்த கால நேரத்தில் உங்கள் பிள்ளைகளிடையே அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி முதல் நட்சத்திரத்திற்கு இருக்க வேலையில அடுத்த நட்சத்திரத்துக்கான சதயத்தை பற்றி பார்க்கலாம். சதயத்துக்கு இந்த கால நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் வீடு, மண், மனை, வாகனங்கள் வாங்குவதற்கு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வீடை புதுப்பிக்கிறதுக்கு, வாகனங்களை புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் பண வரவு அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். இப்படி எதிர்பார்த்ததை விட பண வரத்து அதிகமாக இருக்க காரணத்தால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் ஒரு சில வேலைகளை, எல்லா வேலையிலும் இல்லை, ஒரு சில வேலைகளில் நீங்கள் முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழுபறியான சூழல் இருக்கும். இழுபறியான சூழல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிஞ்சாலும் அந்த சாதகமான சூழல்லையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றமும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதம் அப்படிங்கிறது இந்த இரண்டுமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலையில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மனம் சந்தோஷப்படும் விஷயமா வகையான நிறைய விஷயங்கள் இந்த கால நேரத்தில் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியும் அதே போல் மனத்தெளிவையும் உடல் பலத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான கால நேரமாக பார்க்கப்படுது. ஏன் இப்படி சிறப்பான கால நேரம் அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வாய்ப்புகள் அதிகமாக கூடி வரும். அந்த வாய்ப்புகள் கூடி வர்றது மட்டும் இல்லாமல் அந்த வாய்ப்புகளின் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வரும். இந்த கால நேரத்தில் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சாமர்த்தியத்தினால அனைத்து வகையான வாய்ப்புகளையும் உபயோகிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரம் உங்களுக்கு சிறப்பான லாபங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாத, தடுக்க முடியாத ஒரு உண்மையாக பார்க்கப்படுது. இப்படி இரண்டு நட்சத்திரங்கள் பார்த்தவெல்லாம் மூன்றாவது நட்சத்திரத்தை இங்க பார்க்கலாம். மூன்றாவது நட்சத்திரத்தை பொறுத்தவரை பூரட்டாதி 1, 2, 3 பாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்து உதவிகளை செய்வாங்க. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. பொதுமக்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உதவிகள் மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக ஒரு காரியம் நடக்கணும் நடக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த காரிய காரணங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய நபர்களால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால வந்து புதிய நபர்களோட பழகுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக பழகிறது ரொம்பவே நல்லது. அவங்கள பற்றி வந்து முன்ன பின்ன விசாரித்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றியான நன்மை தீமைகள், அதே போல் சாதக பாதங்கள் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சக மாணவர்களை நீங்கள் அனுசரித்து போக வேண்டிய அவசியம் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சக மாணவர்களை அனுசரித்து போகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வரப்போகுது. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை கல்வி சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனுக்குடனே உங்கள் வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்கே நம்ம சொல்கிற நல்ல விஷயங்களை அப்படியே உங்களுக்கு நல்லதாக எடுத்துக்கோங்க. நம்ம சொல்கிற வந்து தடைகள், தாமதங்கள், அதே போல் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை இருக்கிறப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் சூழலும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை பெருக நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.